இந்த உச்சநீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தன்னியல்பாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்துவது மிகப்பெரும் ஆறுதலை தருகிறது உச்ச நீதிமன்றத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம் இதுபோன்ற வன்கொடுமைகள் இனி நடக்காது என்று நிர்பயா வழக்குக்கு பின்னர் பலரும் உறுதியளித்ததை நெருவையாக பெயரிலேயே ஒரு சட்டம் இயற்றியதை நாம் வரவேற்றோம் ஆனாலும் மீண்டும் மீண்டும் இந்த அநாகரிக அன்படுமை அரங்கேறிக் கொண்டிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது பிரதமர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று சுதந்திர தினத்திலே பேசியிருக்கிறார் அதனை ஆக்கப்பூர்வமாக நடைமுறைப்படுத்துவதற்கு பிரதமர் ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தினார் இன்றைக்கு சோலிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்கிற கிராமத்தில் ஒரு கொலை நிகழ்ந்திருக்கிறது தலித் இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொல்லப்பட்டு கிணற்றிலே வீசப்பட்டிருக்கிறார் அந்த இளைஞர் அல்லது அந்த இளைஞரை விரும்பிய பெண்ணின் பெற்றோர் மட்டும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது அதில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி வேண்டுகோள் இந்த சூழலில் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வேண்டுகோள் மாணவ கொலை தடுப்புச் சட்டத்தை மாநில அரசே இயற்ற முடியும் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் வேண்டுகோள் விடுக்கிறேன் கடந்த ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள் ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் கொண்டாடுவது கொண்டாடப்பட்டிருந்து வருவதை போலீசார் கொண்டாடப்பட்டது பல இடங்களில் காவல்துறையினர் அனுமதியின்றி விளம்பரம் வைத்தீர்கள் என்றை சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் விளம்பர கட்டுகளை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள் கொடிக்கப்பங்களை அகற்றியிருக்கிறார்கள் இன்றைக்கு மயிலாடுதுறை அருகே நாகப்பட்டினம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்றிய குடிக்கம்பத்தை தாசில்தார் வந்து நின்று அதை விடுங்கி அரித்திருக்கிறார் அதிகாரிகளுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கின்றன ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கொடிகளை அகற்றுவதை தனது கடமை என்கிற அடிப்படையிலே பல பேர் ஆங்காங்கே செயல்படுவது தமிழக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே அதிகாரிகள் விதிமுறைகளை பேசுகிறார்கள் புதிதாக குடியேற்றக்கூடாது தாசில்தார்டிடம் அனுமதி வாங்க வேண்டும் இதெல்லாம் வினோதமாக இருக்கிறது வருவாய்த்துறையினருக்கு இதில் தலையீடு செய்வதற்கு இப்போது அதிகாரம் வழங்கப்பட்டது என்று தெரியவில்லை எந்த சட்டம் அந்த அதிகாரத்தை வழங்குகிறது என்றும் தெரியவில்லை சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உடனடி அதிகாரம் காவல்துறைக்கு தான் உண்டு ஆனால் விடுதலைச் சிறுத்தைகள் இயக்கத்தின் நடவடிக்கைகளின் அடிக்கடி வருவாய்த்துறையை சார்ந்தவர்களை தலையிடுவது காவல்துறையை துணைக்கு அழைத்து கொள்வது மொக்கலையின் வைத்து அல்லது ரம்பம் வைத்து கொடிக்கம்பங்களை விடுங்குவது அறுப்பது போன்ற நடவடிக்கைகளை எல்லாம் ஈடுபட்டு வேதனை அளிக்கிறது இது தொடர்பாக எங்கெங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கிறதோ அதையெல்லாம் தொகுத்து முதல்வரின் கவனத்துக்கு விரைவில் கொண்டு செல்வோம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தெரிவிக்கின்றோம் ஒருபுறம் கூட்டணி வந்து வலுவாக இருக்கும் கூட்டணியை வந்து இந்த கூட்டணி சந்திப்பதற்கு வெளியே இருந்து சதி நடப்பதாக நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லுறீங்க உங்களுடைய தொண்டர்களுக்கும் அதை வந்து பொறுமையாக இருந்தால் ஹேண்டில் மறுபுறம் இது போன்ற தமிழக தமிழக அரசு கூடிய வருவாய்த்துறை வந்து தொடர்ந்து உங்களை டார்கெட் பண்ணுற விஷயமா இருக்கட்டும் தலித் முதல்வர் இதையெல்லாம் தனித்துக்கொண்டு தான் இதையெல்லாம் பொறுத்து கொண்டு தான் நாங்கள் கூட்டணி நடனி இயங்குகிறோம் கூட்டணி நடந்து கருதுவது விடுதலை ஒரு பக்கம் ஆறு நாட்கள் அது இருக்கத்தான் செய்யும் ஒரு தலைவரும் வந்து முழுமையாக உடன்பட்டு இயங்க முடியாது அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல தொல்லை தருகிறார்கள் அதிகார வர்க்கத்தினுடைய அணுகுமுறைகளை தனிநபர் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு பிடிக்காது எஸ்பி யாரை தலையிடுறாங்க ஒரு எஸ்ஐக்கு பிடிக்காது எஸ்ஐ அவர் இஷ்டத்துக்கு எங்களுக்கு நேரடி அந்த மாதிரி கார்பரேஷன் இல்லை இந்த இடத்துல இருக்கிற அதிகாரி ஒத்துழைப்பு கொடுக்குறாரு சில அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க இந்த மாதிரி வந்து அதிகாரிக்கு அதிகாரி அது மாறுபடுகிறது இது வந்து நேரடியாக அரசாங்கம் கொடுத்த டைரக்ஷன் கிடையாது அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எதிராக செயல்படுவதை நாங்கள் சுட்டிக்காட்டுவோம் கூட்டணி நலன்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பது என்பது விடுதலை சிறுத்தைகள் நலன்களுக்காக அல்லது தேச நலன்களுக்காக மக்கள் நலன்களுக்காக இணைந்து செயல்பட வேண்டிய தேவையை உணர்வு இந்த கூட்டணி வலுவை தொடர்ந்து பேசுகிற அதே வகையில் எதிர்காமல் கூட்டணியில் ஒன்றாம் பயணத்தை

கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் இடையில மட்டும்தான் உறவு இருக்கணும் நட்பு இருக்கணும் ஒரு நல்லிணக்கமாக இருக்கணும் மற்றவரை வந்து எப்பவும் பகையாகவே இருக்க வேண்டும் என்கிற அந்த உளவியல் தவறு அந்த கலைஞருடைய சிலை திறப்பு வந்து எங்கெங்கே நடந்திருக்கு யார் யார் அதில் கலந்துக்கிட்டாங்கிறது அந்த நாணய வெளியீட்டு விழாவிலேயே முதல்வர் சொல்லியிருக்கிறார் ஓமந்தூர் வளாகத்தில் இருக்கிற சிலையை வெங்கையா நாயுடு சிறந்தால் அறிவாலய வளாகத்தில் உள்ள சிலையை சோனியா காந்தி அம்மையார் திறந்தார் முரசி அலுவலகத்தின் வளாகத்தில் உள்ள சிலையை மம்தா பானர்ஜி அமையார் திறந்தார் இப்படி அவர் யார் யார் பங்கேற்றார்கள் இன்றைக்கு நாணயத்தை வெளியிடுவதற்கு ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார் ஆகவே இது இது வந்து கூட்டணி அரசியலை தாண்டிய ஒரு கட்புறவு அதற்காக வந்து எல்லாவற்றையும் கூட்டணி கணக்குகளோடு அணுக வேண்டிய தேவையில்லை மேலும் பாஜக இப்போது இறங்கு முகத்தில் இருக்கிறது இந்தியா கூட்டணி ஏறுமுகத்திலே இருக்கிறது இந்த முடி நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மையை பெற முடியவில்லை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆகியோரின் தலைவர் தான் ஆட்சி நடத்த இந்தியா கூட்டணி இன்றைக்கு வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக மக்களவையில் போய் அமர்ந்திருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக தற்கொலை முயற்சியில் ஈடுபடாது அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படி ஒரு கணக்கு போன தேவை இதை விடுதலை சிறுத்திகள் நம்பிக்கையோடு தெரியுங்க இந்தியாவிலே நாளைக்கு நீதி நீங்க முடியாது நாளைக்கு தமிழக வித்திரிகரின் பேர் தலைவராக இருந்து அவருடைய கட்சி கட்சிக்குரிய அறிமுகப்பட்டுள்ளார் கட்சி பேர் அறிவிச்சு இந்த புதிய காலத்தில் இந்த இந்த பயணத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க அடுத்த கட்டமாக மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் அவரை வாழ்த்துகிறேன் மக்கள் தொண்டு செய்வதற்காக தன்னுடைய கலைத்துறை பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னும் அவர் பல பத்தாண்டுகள் திரைத்துறையிலே மீளிட முடியும் அவருக்கு செல்வாக்கு இன்னும் நீடிக்கிறது செல்வாக்கு இடந்த பிறகு அவர் வர முடியும் நல்ல உச்சத்தில் புகழின் உச்சத்தில் இருக்கிற போது அதை விட்டுவிட்டு அரசியல் களத்திற்கு வருகிறார் என்பது ஒரு வகையிலே அவர் ஒரு நல்லெண்ணத்தோடு சமூக பொறுப்புணர்வோடு பொதுவாழ்வுக்கு வருகிறார் என்றுதான் நான் தெரிதும் நம்புகிறேன் எனவே அவருடைய நல்ல ஒண்ணத்தை பொதுத்துண்டு ஆற்ற வேண்டும் என்கிற வாரத்தை நாம் வரவேற்பு பாராட்டு தற்போது